எதிர்மறை சக்திகள் எல்லாம் விலகியது. நல்ல நேரம் வந்துவிட்டது. நீ தொட்ட இந்த பிரபஞ்ச எண்ணானது உன்னுடைய விதியை மாற்றக்கூடிய சக்தியை இப்பொழுது பெற்றுவிட்டது. விதி என்பது கல் போல உறைந்தது மட்டுமல்ல, அது நீர் போல உன் மனதின் வடிவத்திற்கு ஏற்ப மாறும். வாராகி தேவியினுடைய அருள் ஒரு உள்ளம் தூய்மைப்படுத்தக்கூடிய தீபம். சிக்கல்களை தீர்க்கும் நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது பிறக்கும். உன்னுடைய முயற்சிக்கு இப்பொழுதே பலன் கிடைக்கும். மனம் தெளிவாகி சரியான முடிவுகளை நீ எடுத்து விடுவாய். இருள் வழியில் தெரியாமல் தவித்தவன் திடீரென ஒரு விளக்கை எரிய வைத்தால் திசை தெளிவாகும். அதுபோல அருள் விதியை இப்பொழுது மாற்றிவிட்டது. உன் கவலைகளை அருளில் ஒப்படை. இது என்னால் முடியாது வாராகியே, உன் கரத்தில் விடுகின்றேன் என்று மனமாற சொல்லிப்பார். அந்த பிரச்சனைக்கு தீர்வை நான் கொடுப்பேன். கஷ்டத்தில் இருந்தாலும் யாருக்காவது உதவி செய், அந்த நன்மை உன்னிடம் திரும்பி வரும். பழைய காயங்களை, குற்ற உணர்வுகளை எல்லாம் விட்டுவிடு. புதிய விதி பழைய சுமையோடு வராது. எனக்கு முடியாது என்பதை காட்டிலும் நான் முயற்சிப்பேன் என்பதுதான் என் அருள் துணை வருவதற்கான அடையாளம். ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைத்தால் பயந்து விடாதே. முடியாது, இதை செய்ய முடியாது, இதை எப்படி முடியும் என்று எதிர்மறையாக சிந்திப்பதை காட்டிலும் முயற்சி செய்து பார்க்கலாம். ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது, தன்னைத்தானே இந்த வாழ்க்கையை சரி செய்து கொள்ளும் என்று இந்த பிரபஞ்சத்தோடு இணைந்து இறைவனின் துணையை நாடி அந்த விஷயத்தை நீ செய்து பார். உனக்கு பலம் தானாக கிடைக்கும். உன் கஷ்டம் இன்றிலிருந்து குறைய தொடங்கும். விதி இனி உன்னை வாட்டாது, உன்னை உயர்த்தும். என்னுடைய கரம் உன்னுடைய கரத்தை பிடித்து விட்டது. உன்னுடைய வீட்டில் நன்மை நுழையும். உன் கரம் அருளை பிடித்தது. உன் வாழ்க்கை புதியதாய் மலரும். வெற்றி இனி உனக்கு தாமதமாகாது. பல வெற்றிகளை நீ குவித்து கொண்டே இருப்பாய். சாதனைகளை செய்து கொண்டே இருப்பாய். பல மடங்கு திறமை உன்னிலிருந்து வெளிப்பட போகின்றது. நீயே ஆச்சரியப்படுவாய். காலை கண் திறந்தவுடன் என்னுடைய அருள்தான் நினைவு. விழித்தவுடன் வாராகியே, இன்று உன் அருள் எனக்கு துணை என்று சொல்லிக்கொள். அது நாள் முழுவதும் நன்மையை வரவேற்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். வீட்டில் சுத்தமான இடத்தில் தீபத்தை ஏற்று தீப ஒளியால் எதிர்மறை சக்திகள் எல்லாம் விலகிவிடும். சுத்தமான எண்ணெயோ அல்லது குங்குமம் கலந்த நீரோ எனக்கு சமர்ப்பணம் செய். உன் வாழ்க்கை சுத்தமாக மலரும். ஓம் வாகீஸ்வரியை வாராகியை நம என்னும் மந்திரத்தை 108 முறை சொல்லிப்பார். நம்பிக்கையோடு சொன்னால் மன அமைதியும் தைரியமும் அதிகரிக்கும். நன்மை பல மடங்கு உனக்கு கிடைக்க அவசரமின்றி பொறுமையோடு எனக்கு பிரார்த்தனையை வை. நீ என் முன்னால் வைத்த பிரார்த்தனை ஒரு பொழுதும் வீணாகாது. அதிர்ஷ்ட எண்ணை உன் கண்களில் காண்பித்து அதை தொட செய்து உன் விதியை மாற்றக்கூடிய நேரத்தில் இப்பொழுது நான் இருக்கின்றேன். நீ என்ன நினைத்தாலும் இனி நடக்கும். நீ கேட்டது கிடைக்கும். கேட்ட வரம் என்னிடம் இருந்து உடனே கிடைக்கும். என்னை நினைத்தவன் ஒரு பொழுதும் வெற்றியின்றி போக மாட்டான். என்னை நம்பியவன் எப்பொழுதும் என் பாதுகாப்பில் இருப்பான் என்பது என்னுடைய அருள்வாக்கு.
அன்பு குழந்தையாகிய நீ இந்த வாராகியை மனமுருகி நம்பி வந்தால் உன் வாழ்க்கை ஏராளமான இன்பத்தை சந்திக்கும். யாரும் உன்னை கஷ்டப்படுத்த நான் விட மாட்டேன். அனைத்தையும் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள், புரிந்து கொள்வார்கள். உன்னை பற்றின தெளிவு அவர்களுக்கு இனி அதிகமாக கிடைக்கும். உன் மீது நம்பிக்கை வரும். புறம் பேசியவர்களெல்லாம் வாயை மூடி கிடப்பார்கள். உன்னை பற்றி புகழ் பேசுபவர்களுடைய வாய் மட்டும்தான் இனி திறக்கும். என் அருளால் உன்னுடைய விதி மாறும் நேரம் இது. நல்ல நேரம் உனக்கு வந்து விட்டது. ஏராளமான நன்மைகளை பெறுவாய். நல்லது நடக்கும்.